நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபேசியர் முதல் அதிகாரம் வசனம் 19 கடைசி பகுதி. Ephesians chapter 1 verse 19 last part. அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஜெபத்தை எபேசு சபையினருக்காக பவுலடியார் வேண்டிக் கொள்வதாக சொல்றாரு. இங்க முக்கியமா என்ன சொல்றாரு? அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று. பிரகாசமுள்ள மனக்கண்கள்னா என்ன? நம்முடைய பிசிக்கல் ஐஸ்னால பார்த்து ஒரு சில விஷயங்களை புரிந்து கொள்வதை தாண்டி நம்முடைய மனதினுள்ளார உணர்வின் ரீதியாக சில காரியங்களை புரிந்து கொள்ளத்தக்க விதமாக அவர்கள் இருக்கணும்னு சொல்லி பவுலடியார் வேண்டிக் கொண்டதை இங்க சொல்றாரு. அன்றைக்கு பவுலடியார் எபேசு சபையினருக்காக வேண்டினதை இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி நமக்காகவும் இந்த வேண்டுதலே வைக்கப்பட்டதுங்கிறத காண்பிக்கிறாரு. அந்தபடியாக நாம பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொள்வது கிருபை என்பதை நம்மால புரிந்து கொள்ள முடியணும். இந்த பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொள்ள பவுலடியார் செய்கிற வேண்டுதலை இதற்கு முன்பாக இருக்கிற 17வது வசனத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு புரியும். அந்த வசனத்திலிருந்து பார்த்தோம்னா, நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவிய நாம பெற்றுக்கொள்ளணுங்கிறத முதலாவதாக கேட்கிறாரு. அடுத்தபடியாக 18வது வசனத்துல பார்த்தோம்னா, தேவன் நம்மை முன்குறித்து அழைத்ததுனால நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதுன்னு, பரிசுத்தவான்களிடத்துல நமக்காக ஒரு சுதந்திரம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, அந்த மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் நாம விளங்கி கொள்ளும்படியாகவும், அடுத்தபடியாக இந்த 19வது வசனத்துல தேவன் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பியிருக்கிறார் இல்லையா, அப்படி எழுப்பி அவரிடத்துல பலத்த வல்லமையுள்ள ஒரு கிரியை செய்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது என்னது? அவரை மரித்தோரிலிருந்து முதற்பலனானவராக உயிர்த்தெழுப்பியிருக்கிறாரு. இந்தபடியாக விசுவாசிக்கிறதன் மூலமாக நாம பெற்றுக்கொள்கிற மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் அறிந்து கொள்ளும்படியான மனக்கண்களையே பெற்றுக்கொள்ளணுங்கிறத பவுலடியார் வேண்டுதலாக இங்க வைக்கிறாரு. இந்தபடியாக தேவன் நமக்கு செய்து முடித்ததையும் அவர் நமக்கு கிறிஸ்துவின் மூலமாக அருளி செய்ததின் மகா மேன்மையையும் புரிந்து கொள்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொள்வது மிகப்பெரிய கிருபையாக இருக்கு. இதை பற்றின விரிவையே இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலிருந்து கொடுத்திருக்கிறாரு. இதே அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து பார்த்தோம்னா, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
அப்போ கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்ன? நாம பிதாவாகிய தேவனுடைய சுவிகார புத்திரராக மாறுகிறோம், அதாவது அடாப்டட் சில்ட்ரனாக மாறுகிறோம். இந்த கிருபை எப்படி உண்டாகுது? அதையே 7வது வசனம் விவரிக்குது. இங்க அவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது தேவனை, இவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவ. அந்தபடியாக இந்த வசனத்தை வாசிக்கும் போது தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்தபடி நாம பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து பாவத்தினால விலகி இருந்தவர்களாக, தூரம் சென்றவர்களாக இருந்தோம். ஆனா நம்மை ஒப்புரவாக்கும்படி பிதாவாகிய தேவன் தம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை உண்டு பண்ணிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய பாக்கியம்! இது நாம உணர்ந்து கொள்கிறோமா? நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு அவரின் மூலமாக பெற்றுக்கொள்கிற ரட்சிப்பு இன்னதுங்கிறத அநேக நேரங்கள்ல மறந்துவிட்டு நம்முடைய உலக தேவைகளுக்காகவே தேவனை நோக்கி பார்க்கிறோம். நாம தேவனுடைய சுவிகார புத்திரரா இருக்கிறோங்கிறத நினைவுல வைத்திருக்கிறோமா? இந்த பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொள்கிற கிருபை நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் வேணும். அடுத்தபடியா இதே அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, கிறிஸ்துவின் மூலமாக காலங்கள் நிறைவேறும் போது பூமியில் உள்ள மனிதர்களாகிய நாமும் பரலோகத்தில் இருக்கிறவைகளையும் ஒன்றாக்கும்படியாக கிறிஸ்து தந்தருளப்பட்டிருக்கிறாரு. இந்தப்படியான தீர்மானத்தை தேவன் செய்திருக்கிறாருங்கிறத அப்போஸ்தலர்களுக்கு விளக்கி இருக்கிறாரு. இத அவர்கள் மூலமாக நாம பெற்றுக்கொள்கிறோம். அப்படியாக பரலோகத்தில் இருக்கிறவர்களும் பூலோகத்தில் இருக்கிற நாமும் ஒன்றிணைக்கப்படுகிறோம். அது மாத்திரம் இல்லாம 12வது வசனத்துல தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி கிறிஸ்துவுக்குள்ளார அப்போஸ்தலர்களாகிய இவர்களையும் தம்முடைய சுதந்திரமாக தெரிந்து கொண்டார்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக அப்போஸ்தலர்கள் தேவனுடைய சுதந்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டதின் மூலமாக, அவர்களிடத்திலிருந்து வந்த உபதேசத்தின் மூலமாக இந்நாள் வரைக்கும் இருக்கிற ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவருமே தேவனுடைய சுதந்திரராக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்காங்க. எதற்காக? இவர்கள் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட. இந்தப்படியாக சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது என்னாகுது? அதையே 13வது வசனம் சொல்லுது. ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்கும் போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவரால அவருக்குள்ளார முத்திரை போடப்படுகிறோம். அந்தப்படியாக தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொள்கிற பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். நாம தேவனுடைய சுதந்திரமாக இருக்கிறதற்கு ஆவியானவரே அச்சாரமாக இருக்கிறாரு. இந்தப்படியான காரியங்களை நாம உணர்ந்து கொள்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை உடையவர்களாக இருந்தோமேயானால் நம்முடைய உலக தேவைகளுக்காகவும் அற்பமான உலக காரியங்களுக்காகவும் கவலைப்படுகிறவர்களாக நாம இருக்க மாட்டோம். தேவனுடைய தயவுள்ள சித்தத்தை அறிந்து கொள்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கிறவர்களாக காணப்படுவாங்க.
அவர்களுக்கு இந்த உலகத்தின் நிறைவோ ஐஸ்வர்யமோ எந்த ஒரு மகிழ்ச்சியும் நிறைவோ கொடுக்காது. அவர்களுடைய நிறைவு எல்லாமே கிறிஸ்துவாக இருப்பாரு. அப்போ நாம இந்த உலக தேவைக்காக கவலைப்படவே வேண்டாமான்னு கேட்டா, இந்த உலக தேவையும் தேவன் பார்த்து கொள்வாரு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் போது மற்றவைகள் எல்லாமே கூட கொடுக்கப்படும். இந்த அதிகாரத்துல கூட 20வது வசனத்துல பார்த்தோம்னா, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாய்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நம்முடைய இம்மைக்கு தேவையான காரியங்களும் பார்த்து கொள்ளப்படும். வேத வசனங்கள் கூட சொல்லுது இல்லையா, அவருடைய குமாரனே நமக்கு தந்தருளினவர் நம்முடைய மற்ற தேவைகளை பார்த்து கொள்ளாம விட்டுருவாரா? நிச்சயமாக பார்த்து கொள்வாரு. நாம கடந்து வருகிற சில காரியங்கள் கூட நம்மை புடமிட்டு பொன்னாக விளங்க செய்வதற்கே. இதையெல்லாம் உணர்ந்து கொள்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை உடையவர்களாக நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கையை அறிந்து கொள்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கிறிஸ்துவின் மூலமாய் எங்களுக்கு நீங்க உண்டு பண்ணிருக்கிற நம்பிக்கையை அறிந்து கொள்ளும் பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு அருளி செய்யுங்க தகப்பனே. ஆம் ராஜா, கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட தேவரீர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கீங்கிறத நாங்க அறிந்து கொள்ளணும் தகப்பனே. அப்படியாய் உம்முடைய சுவிகார புத்திரராகும்படி கிறிஸ்துவின் ரத்தத்தினால எங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை உண்டு பண்ணின தயவை ஒவ்வொரு நாளும் நாங்க எண்ணி பார்க்கணும் ராஜா. அதே போல ஆவியானவர் எங்களுக்கு அச்சாரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்கிறத உணர்ந்து கொண்டு அவர் துணை கொண்டு உம்முடைய ஆழங்களை அறிந்து கொள்பவர்களாக நாங்க மாற வேணும் ராஜா. அந்தப்படியே தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.